Audio Jungle. Audio Jungle.
கடந்த 4 ஆண்டுகளில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 24 லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கிறது. இதற்கு வெள்ளை அறிக்கை கேட்டு அதற்கான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் சென்னை மாநகர ஆணையாளரிடம் கடந்த ஜூலை 1ஆம் தேதி மனு அளித்து போராட்டம் நடத்துவதற்கு, ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டிருந்தோம். அந்த மனுவினை பரிசீலிக்காமல் அதன் பிறகு மீண்டும் 2ஆம் தேதி 3ஆம் தேதி என்று 2-3 மனுக்களை நாங்கள் கொடுத்திருந்தோம். இந்த மனுக்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை, எந்த விதமான பதிலும் கூறவில்லை. ஆகவே தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் எங்கள் மனுவை உடனடியாக மாநகர ஆணையாளர் பரிசீலனை செய்து உரிய அனுமதி வழங்க வேண்டும் என்று கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அமர்வில் முறையிட்டோம். அதன் பிறகு அந்த வழக்கு உடனடியாக பதிவு செய்யப்பட்டு பதிவு எண் கொடுக்கப்பட்டது. மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த விஷயத்தை சில ஊடகங்கள், ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சில ஊடகங்கள் வேண்டுமென்றே சித்தரித்து தமிழக வெற்றி கழக சார்பிலே வைக்கப்பட்ட கோரிக்கையை உயர்நீதிமன்றம் நிராகரித்தது என்றும் பல செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். அதை முறியடிக்கக்கூடிய வகையில் அவசர வழக்காக நீதியரசர் திரு வேல்முருகன் அவர்கள் அமர்வில் பட்டியலிடப்பட்டது. அதன் பிறகு எங்கள் வழக்கினை முழுமையாக விசாரித்த பிறகு நீங்கள் மீண்டும் ஒரு புதிய மனுவினை மாநகர ஆணையாளரிடம் கொடுங்கள், அதை அவர்கள் பரிசீலனை செய்து உங்களுக்கு உரிய அனுமதி தருவார்கள் என்று சொன்னார். அந்த இடைப்பட்ட நேரத்தில் அவர் சில கருத்துக்களை பொதுவாக நீதிமன்றத்திலே சொன்னார். ஆனால் அந்த கருத்துக்களை வேறு விதமாக திரித்து காட்டி சில ஊடகங்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய வகையில் நீதிமன்றம் செயல்பட்டதாக பொய் செய்திகளை பரப்பி வருகிறார்கள். ஆனால் அப்படி எந்த செய்தியும் பொய் செய்திகளை சொல்லவில்லை. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஏன் உடனடியாக வழக்கினை பதிவு செய்தீர்கள் என்று அவர் எந்த விதமான கருத்தும் சொல்லவில்லை. ஆனால் சில ஊடகங்கள், குறிப்பாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவான ஊடகங்கள் இந்த பொய்யான செய்தியை பரப்பி வருகிறார்கள். இது உண்மையல்ல. ஆகவே இதுதான் நடந்தது. இந்த நடந்த செய்தியை தமிழக மக்களுக்கு இதன் வாயிலாக சொல்லுகிறோம். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கும் வழக்காடிகளுக்கும் நீதியரசர் என்ன கருத்துக்களை பரிமாறினார் என்பது தெரியும். ஆனால் சில ஊடகங்கள் இதை வேண்டுமென்றே பெரிதுபடுத்தி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வெற்றியை ஜீரணிக்க முடியாமல் இப்படி பொய் செய்திகளை பரப்பி வருகிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மாநிலம் முழுவதும் கட்சியினுடைய நிர்வாகிகள் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு அரசிடமும் மாநகராட்சியிடமும் அனுமதி கேட்கிறார்கள். ஆனால் தமிழக காவல்துறையோ அல்லது மாநகராட்சியோ மற்ற துறைகளோ எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கோரிக்கையை மனுவை பரிசீலிப்பதே இல்லை. முடிந்த வரையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய போராட்டத்தை, நிகழ்ச்சிகளை தடுக்க வேண்டும், முடக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் செயல்பட்டு வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு பிரதான கட்சியாக எதிர்காலத்தில் 2026ஆம் ஆண்டில் தமிழகத்தினுடைய ஆட்சி கட்டளை பிடிக்கப் போகிற கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கிற காரணத்தினால் ஆளுங்கட்சியினுடைய தூண்டுதலின் பேரில் காவல்துறையினர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால்தான் பலமுறை எங்களுடைய கழகத்தினுடைய அணியினர், பல்வேறு சார்பு அணியினர், மாவட்ட கழக அணியினரெல்லாம் மனுக்கள் கொடுத்து கூட அதை காவல்துறையினர் உரிய முறையிலே பரிசீலனை செய்வதில்லை. நாங்கள் எங்களை நிகழ்ச்சிகளை நடத்த முடியாமல் இன்றைக்கு முடக்கப்பட்டிருக்கிறோம். இதுதான் உண்மை. பல முறை காவல்துறை அதிகாரிகளை அணுகி எங்களுடைய மனு என்னவாயிற்று, உத்தரவு தருவீர்களா, அனுமதி தருவீர்களா என்று கேட்டும் அவர்கள் அமைதியாக இருந்த காரணத்தினால்தான் நாங்கள் இன்றைக்கு நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறோம். எங்களுக்கு இதில் வெற்றி கிடைத்திருக்கிறது. எங்களுடைய மனுவை புதிதாக மனு கொடுத்து அதை காவல்துறையினர் விசாரித்து எங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என்று இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த ஊடகத்தினுடைய நிருபர்கள் யாரும் வழக்கு நடக்கின்ற பொழுது அந்த அறைக்கே வரவில்லை என்பதுதான் உண்மை. நீங்கள் போராடுறது உங்கள் உரிமை, நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துறது உங்கள் உரிமை, அதில் வந்து அவங்க யாருக்கும் தடை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இப்படி இருக்குங்கிற ஒரு சூழ்நிலையை சுட்டி காண்பித்தார். சுட்டி காண்பித்து விட்டு தமிழக வெற்றி கழகம் இந்த 24 காவல் மரணங்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான மனுவை அளிக்கின்ற பொழுது அதை பரிசீலனை செய்து அவர்களுக்கு அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த ஊடகங்கள் இந்த வெற்றியை, இந்த செய்தியை ஜீரணிக்க முடியாமல் பொய்யான வதந்தியை பரப்பி வருகிறார்கள்.